போடவா?
Ready madam.
Pongal வாழ்த்து சொல்லிட்டு போடவா?
புகை வராம புகை வராம.
முதல்ல அனைவருக்கும் எனது உளம் கனிந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சர்க்கரையை போட போகிறோம் பொங்கல்ல. அதே போல இனிப்பாக இந்த பொங்கல் இருக்க வேண்டும். அதே போல கரும்பை போல இனிப்பாகவும், வெல்லத்தை போல இனிப்பாகவும், மஞ்சளை போல மங்களகரமாகவும், இஞ்சியை போல ஆரோக்கியமாகவும் இந்த பொங்கல் பொங்கி வருவதைப் போல மகிழ்ச்சி பொங்கி பொங்கி வர வேண்டும் என்றும் நான் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியால் நிரம்பி இருக்க வேண்டும். இது நம் தமிழர் திருநாள். அதே நேரத்தில் பாரத தேசம் முழுவதும் ஏதாவது ஒரு பெயரில் இந்த பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. ஆக தமிழர் திருநாள் பாரத தேசத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் திருநாள் தான். அதனால் அனைவரும் மகிழ்ச்சியாக, மிக மகிழ்ச்சியாக தங்களது வாழ்க்கையை நடத்துவதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை, நமது தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்காக பாடுபடும் விவசாயிகளுக்கும், நமக்கு உடன் இருக்கும் நமது பசு கன்றுகள், காளை அனைவருக்கும், நமக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லும் விழாவாக இது இருக்கிறது. தமிழர்களின் மிகப்பெரிய குணமே நன்றி அறிவிப்பது, நன்றி சொல்வது. ஆக இது நன்றி அறிவிக்கும் விழாவாகவும் கொண்டாடப்படுவது நமக்கெல்லாம் மகிழ்ச்சியை தருகிறது.